வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலிருந்து உங்கள் வேந்தநாட்டோ உரிமையாளர். இப்போ என்ன பதிவுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா, மகாராணி தேட்ரு பக்கத்தில் மேம்பாலம் ஏறி மதுரை ரோட்டில் போயிட்டுருக்கோம்ல, அந்த பகுதியில் ஒரு அம்மா நைட்டு இப்போ எத்தனை மணி, 10:20 இருக்கும், இந்த உட்காந்துருக்காங்க. கேட்டால் எந்த ஏரியான்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த ஏரியாம்மா நீங்கள்? எங்கேருந்து வர்றீங்க?
காமராசபுரம்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
காமராசபுரம்.
உங்கள் ஊர் பேர் என்ன?
ஊர் பேர் தான் காமராசபுரம்.
எங்கே போகிறீங்க இப்போ?
இலங்கைக்கு இதுக்கு மடப்புரம்.
மடப்புறமா? இது எந்த ஏரியான்னு தெரியுதா? எந்த இடம்னு தெரியலையா?
தெரியலை,
உங்கள் பிள்ளைங்கெல்லாம் எங்கே இருக்காங்க?
அங்கே தான் இருக்காங்க.
எங்கே?
மடப்புரத்து இதில் தான் இருக்கா இலங்கையில்.
மடப்புரத்து இலங்கையிலையா? எத்தனை நாளாக நீங்கள் இப்போ இங்கிட்டு போயிட்டுருக்கீங்க?
2 நாளாக அத்தை பார்த்துருக்கேன். நேற்று இன்னைக்கு.
நடந்து போயிட்டுருக்கீங்க. உங்கள் பிள்ளைய பேர் என்ன?
பேர் பிள்ளை இல்லை, ஒன்றும் இல்லை.
உங்கள் வீட்டுக்காரரு?
இருக்கார் ஒரு கிழவே.
எங்கே இருக்கார்?
எங்கள் ஊர்லேயே இருக்கார்.
அவங்க ஊர் பேர்?
வெள்ளப்பாறைப்பட்டி.
வெள்ளப்பாறைப்பட்டி. மாவட்டம்?
மாவட்டம் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம்.
தென்பழஞ்சி இறைவன்.
அப்படியா? சரி, இப்போ நம்ம அருப்புக்கோட்டையில் இருக்கீங்க நீங்கள்.
ஆமாம்.
மதுரை ரோட்டில் பாலத்தில் இருக்கீங்க.
ஆ
நான் உங்களை மகளிர் ஸ்டேஷனில் இறக்கி விட்றேன்.
ஆ
அவங்க நீங்கள் எங்கே போகணுமோ காலையில் இறக்கி விட்ருவாங்க.
ஆ
வாங்க, உங்களை ஆட்டோவில் ஏற்றிட்டு போகிறேன். வாங்க, எந்திரிங்க. வாங்க வாங்க, ஆட்டோவுக்கு வாங்க.
என்ன?
அந்த அம்மா எந்த ஏரியானே தெரியல அவங்களுக்கு.
இங்கே காலேஜ்
நான் ஏறி
காலேஜ் முதல்ல சென்டருங்களா? அங்கே வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் முன்னால் போய்க்கிறேன் பாட்டி, முன்னால் போய்க்கிறேன் பாட்டி.
உட்காரலாம் உட்காரலாம் உட்காரலாம்.
இருங்க இருங்க.
ஏன்னா உங்கள் வண்டி இருக்கு, உங்கள் வண்டி எல்லாம் இருக்கு.
கொஞ்சம் உட்காருங்க.
எங்கேருந்து வரலாம் தெரியா உங்களுக்கு?
அவங்களுக்கு எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
சரி ரைட்டு, தாலுகா போங்க.
தப்பா சொல்ல மாட்டேங்குது.
இந்த பாட்டி நம்ம எடுத்துக்கணும்.
பாட்டி தங்கவேல் புஷ்பா உங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்கல்ல,
அது யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பாலத்துல இருந்து பாட்டி ஏற்றிட்டு வந்தேன்.
யாரு?
அவங்க சொந்தக்காரவங்க தான்.
சார்ட்ட ஒப்படைச்சிருக்கேன்.
தானே பேசுறாரு.
நான் கிளம்புறேன். இப்போ
சொந்தக்காரவங்க தான். அதை கேட்டால் பரவாயில்லை.
தும்மக்குண்டு
பாட்டி மூஞ்சி தெரிய மாட்டேங்குதே.
புஷ்பவதின்ற உண்மை எனக்கு புரியல.
தங்கவேல் புஷ்பா.
பாட்டே தும்ம குண்டுக்காரங்களாம்ல.
ஆமாம், அவங்க தான்.
ஆ, அவர் தான் பேசுறாரு.
சரி, மாமா தான்.
ஆ, மாமா தானே? இப்போ இந்த பேசுங்க,
ம்.
சத்தமா பேசுங்க.
அதை திறக்கலாம் வேணாம், அப்படி பேசுங்க.
ஏன்?
அண்ணே.